ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான ஈஸியான தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தக்காளி தொக்கு இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பரான சைடிஷாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் வந்து இந்த தக்காளி தொக்குக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு, சோம்பு பொரிஞ்சதும் ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இடிக்காமல் அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த பூண்டோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வதங்கினதும் இது கூடவே 3 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி தொக்குக்கு வெங்காயம் வந்து இப்படி பொடியாக நறுக்கி தான் சேர்த்துக்கணும். லைட்டாக வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் 8 தக்காளி போல் எடுத்திருக்கேங்க. 8 தக்காளிக்கு 3 பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். வெங்காயம் வதக்கும் போது ரொம்பவே கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்க வேண்டாங்க. ஓரளவுக்கு வதங்கினா மட்டும் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். 8 தக்காளி இந்த சைஸில் நறுக்கி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியே சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வதங்குறதுக்காக நான் உப்பு சேர்க்குறேன். இந்த தக்காளி தொக்குக்கு தேவையான உப்பு நான் இப்போவே சேர்த்துக்கிறேங்க. தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்துட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்தாம தக்காளி எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். இப்போ மசாலாலாம் எதுவும் சேர்த்த வேணாங்க. இப்படியே மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், 3 நிமிஷத்துக்கு அப்புறம் தக்காளி இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி அடி பிடிச்சிடும். அதனால் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துருந்துருக்கோம், இருந்தாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளி தொக்குக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனு கொஞ்சம் அதிகமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு நல்லா கலர் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறோம். 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லாவே வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட காஷ்மீர் சில்லி பவுடர் இருந்தாலும் அதுவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா கலர் கொடுக்கும். தக்காளி தொக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளி தொக்கு வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எதுக்காக தக்காளி தொக்குக்கு வந்து எண்ணெய் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம ட்ராவலிங்க்கெலாம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா எண்ணெய் அதிகமாக சேர்த்து செய்யும் போது 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க, நல்லாயிருக்கும். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம தண்ணி சேர்த்தாததால் மசாலா வந்து அடிப்பிடிக்க பார்க்கும். அதனால் இடையில ஒரு டைம் வந்து எடுத்து கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தக்காளி வெந்து வரணும். இப்போ லைட்டாக மட்டும் மசிச்சு விட்டுக்கலாம். லைட்டாக மசிச்சு விட்டு மூடி போட்டு 1 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக்காளியும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் தாங்க நம்ம ட்ராவலிங்லாம் எடுத்துகிட்டு போகும்போது கெட்டு போகாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக வாசனைக்காக லைட்டாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக டேஸ்டியாக தக்காளி தொக்கு நல்லா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த தக்காளி தொக்கு இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பரான சைடிஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி தக்காளி தொக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போல்லாம் நான் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தக்காளி தொக்கு ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.